எல்லாருக்கும் வணக்கம். pulse ரொம்ப சந்தோஷமான ஒரு மூவி எனக்கு. நான் அப்புறம் சரத் ப்ரோ, மகேந்திரன் எல்லாம் ஒரு ஃப்ரெண்ட்ஸாக தான் ரொம்ப பண்ணோம் நாங்கள். அதாவது ஸ்பாட்லேயே ரொம்ப ஜாலியாக இருந்து பண்ண படம் அது. காமெடின்னு இல்லை, இது வந்து ஒரு சீரியஸான ரோல்ஸு. பட் நாங்கள் சின்ன சின்ன விஷயங்கள் நாங்களே அதில் பண்ணி நிறையா பண்ணியிருக்கோம். ஸோ அதெல்லாம் ஒர்க் அவுட் ஆயிருக்குன்னு நம்புகிறேன். இந்த படம் எனக்கு எப்போவுமே சப்போர்ட் பண்ணுவீங்க. இந்த படத்துக்கும் கண்டிப்பாக உங்கள் சப்போர்ட் கொடுங்க. ப்ரொடியூசருக்கு கண்டிப்பாக இந்த படம் லாபமாக இருக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். Thank you.
அடுத்ததாக கூல் சுரேஷ் அவர்களை பேச அழைக்கிறேன். சரி, நீங்க வாங்க சார். கேபிஒய் சரத் அவர்களை பேச அழைக்கிறேன்.
எல்லாருக்கும் மாலை வணக்கம். இங்கே எல்லாரும் வந்திருக்கீங்க. எல்லாருக்குமே வந்து எல்லாருக்குமே வந்து முதல்ல என்னுடைய நன்றிகளை சொல்லிக்கிறேன். ரொம்ப ரொம்ப நன்றி இங்கே வந்ததுக்கு எல்லாருமே வந்து thank you so much. இந்த படத்தில் வந்து எனக்கு வாய்ப்பு கொடுத்த நவீன் பிரதர் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much brother, thank you darling. நன்றி சொல்லணும். அப்புறம் வந்து இந்த படத்தில் வாய்ப்பு கிடைச்சதுக்கு இன்னொரு முக்கிய காரணம் வந்து என்னுடைய மாப்பிள்ளை மாமா மகி. Thank you மச்சான், லவ் you. உடனே ஒரு கால் பண்ணா, மச்சான் இந்த மாதிரி ஒரு சின்ன ரோல் இருக்குது, நீ பண்ணுறியா அப்படின்னா, கண்டிப்பாக மாமா நான் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னேன். அப்புறம் நானும் கேட்டேன் ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு கேட்டேன். உடனே உடனே வந்து கால் பண்ணி நவீன் கிட்ட சொல்லி அப்புறம் வந்து வாய்ப்பு கிடைச்சிது. Thank you thank you. ரொம்ப ஜாலியாக இருந்தது. ஆக்சுவலாக எங்களுடைய சீன்லாம் வந்து இது ஒரு கொஞ்சம் ரொம்ப பயங்கரமான ஒரு சீரியஸான படம் தான். ஆனால் நான், அஸ்வின் பிரதர், அதுக்கப்புறம் குட்டி கோபி, கூல் சுரேஷ் அண்ணன் வந்து வேறு மாதிரி வந்து எங்களுடைய கேங் வந்து ஒரு வேறு மாதிரி ஒரு கேங்காக இருக்கும். இந்த படத்தில் செம்ம ஜாலியாக இருக்கும். அந்த நாங்கள் வர சீன்லாம் கொஞ்சம் நாங்களே ஒர்க் அவுட் பண்ணி நாங்களே பண்ணியிருக்கோம். நல்லா வந்திருக்குன்னு நினைக்கிறோம். டார்லிங் வந்து D O P Ravi darling, thank you darling, எங்களை வந்து அழகாக காமிச்சதுக்கு. முக்கியமாக இது நான் இல்லை, அந்த போஸ்டரில் இருக்கிறது பிரதர் நவீன் ப்ரோ. ஆ யார் அது? கம்பெனி ரகசியமா அது? அது வந்து ஏஐயில் ரெடி பண்ணியிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக என்னுடைய ஃபோட்டோவும் உங்கள் ஃபோட்டோவையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நீங்களும் இருக்கணுன்றதுக்காக பண்ணியிருக்கீங்களா? நல்லாயிருக்கு, thank you. அப்புறம் வந்து அபிஷேக், நான் அடிக்கடிக்கு வந்து director டார்ச்சர் பண்ணுறோம் இல்லையோ, நான் அடிக்கடிக்கு ஃபோன் பண்ணி டார்ச்சர் பண்ணிருப்பேன் அபிஷேக். மாமா இந்த இந்த சீனில் வந்து பிஜிஎம் பயங்கரமாக இருக்கணும், அங்கே அப்படி இருக்கணும், இங்கே இப்படி இருக்கணும்னு யோசிப்பான். யார் டேரக்டர்னே தெரியலையே, இவன் எனக்கு ஃபோன் பண்ணி ஏன் இவனுக்கு இவ்வளோ சொல்லுங்கிறான் அப்படின்னு. நல்லா வந்திருக்கு, வேறு லெவலில் வந்திருக்கு. சொல்லவா அந்த விஷயம்லாம் வேணாம்ல. அப்புறம் வந்து thank you producer. Ah உன்னை பற்றி சொல்லவா? வந்தோடனே என்ன சொன்னேன், அந்த சீசன் போனது போல இந்த சீசன் போயிருக்கலாம், பார்வாது இருந்தது, ஜாலியாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி இருந்தார். நான் போன சீசன் வந்து போரு, இந்த சீசன் போயிருந்தா எனக்கும் பாருக்கும் வேற லெவலில் வாரம் இருந்திருக்கும். நீ தானே சொன்ன. சரி, எதுக்கு எதுக்கு இந்த சீசன் ரொம்ப பிடிக்குதுன்னு சொன்ன? அங்கே தான் ஆல்ரெடி பாருக்கும் கம்முருக்கும் ஏதோ ஒன்று போயிட்டுருக்கு. ஆ என்ன தெரியும்? அண்ணே அண்ணே வந்தோடனே உன் கோட்டில் ஒரு ஒரு அடையாளம் இருக்கு. யார் அங்கே அந்த கோட்டில் அடையாளம் பண்ணது? என்னது இது? கால மனுஷனுமா? அண்ணே வெளியில தானே கொடுத்தாங்க, யார் கொடுத்தாங்க அது? யாரோ ஒரு முத்தம் கொடுத்துருக்காங்க, தெரியாம ஆயிடுச்சா? தம்பி கீழே இறங்குங்க, தம்பி கீழே இறங்குங்க. Thank you. சரி, ஆனால் கூல் சுரேஷ் அண்ணனை பற்றி சொல்லி ஆகணும். வேற லெவல் வந்து எனர்ஜி அவர் வந்து அப்பா ஐயோ அண்ணே லவ் யூண்ணே, செம்மையாக இருந்தது. ஷூட்டிங் ஸ்பாட்லாம் வந்து எங்களை ஜாலியாக சிரிக்க வச்சுக்கிட்டு செம்மையாக இருந்தது. அந்த டைம் வந்து கட்சிலாம் ஆரம்பிக்க போகிறோம்னு சொல்லிட்டு, அண்ணா அந்த கட்சி பேர்லாம் சொல்லணுமா? சிஎஸ்கே கட்சிலாம் ஆரம்பிக்க போகிறோம்னு சொல்லிட்டு சொல்லி என்னது கூல் சுரேஷ் கட்சின்னு ஒன்று ஆரம்பிக்க போகிறாரு. கூடிய சீக்கிரத்தில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எதிர்பார்க்கலாம். அப்புறம் வந்து சார் ராஜன் சாருக்கு வந்து என்னுடைய சார் வணக்கம் சார், நன்றி சார், இங்கே வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ரொம்ப வந்து சூப்பராக வந்திருக்க படம். எல்லாருமே வந்து நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணணும், கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much, thank you thank you thank you.
இப்போ அது கூப்பிடலாமா சார்? கூல் சுரேஷ் அவர்களை பேச அழைக்கிறேன்.
மேடையில் அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். பத்திரிகை நண்பர்கள், ஊடக நண்பர்கள், இணையதள நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மேடையில் பேசி கைத்தட்டல் வாங்குற அளவுக்கு நான் பெரிய பேச்சாளர் இல்லை. அதனால் தயவு செஞ்சு நீங்களே ஒரு தடவை கைத்தட்டிருங்க. இந்த கைத்தட்டல்கள் அனைத்தும் pulse அந்த படத்தோட டீமுக்கு தான் போய் சேரும். அம்மா ஹீரோயின் பேர் என்னம்மா? Heroine Harshika please welcome. Rishika please welcome after the stage, please sit down. பரவாயில்ல, என் சீட்டை அவங்க எடுத்துட்டாங்க. இப்போ கூட பார்த்தீங்களாங்க, என்னங்க முதலமைச்சர் சீட்டு முதலமைச்சர் சீட்டுன்னு சண்டை போடுறீங்க. இந்த கூல் சுரேஷ் விட்டு கொடுத்தோம் பார்த்தீங்களா ஒரு சீட்டு, அதுதாங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சரி சரி பரவாயில்லப்பா, ரெண்டு பெண்களுக்கு நடுவுலையாச்சும் கூல் சுரேஷை உட்கார வைக்கணும்னு தோணுச்சுல்ல, அந்த இயக்குனருக்கு என் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்படித்தான்ப்பா எப்போ வந்து இடம் கிடைக்கும் அதில் போய் உக்காரலாம் அப்படின்னு நிறையா பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதுக்கான பதில் வரும். சரி ராஜன் சார், நீங்கள் வாழ்த்த வந்ததில் ரொம்ப நன்றிங்க சார். அப்புறம் டென்னி சார், நீங்களும் வாழ்த்த வந்ததில் ரொம்ப நன்றி. எங்கே ஆ பல தடவை அவருக்கு நான் ஃபோன் பண்ணேன். ஏன்னா அவர் ஏற்கனவே ஒரு படம் ஒன்று எடுத்தார். அந்த படத்துக்கு நான் தான் ப்ரொமோஷன் பண்ணேன். அதுக்கடுத்து அவர் ஒரு படம் ஒன்று டைரக்ஷன் பண்ணுறாருன்னு கேள்விப்பட்ட உடனே சாருக்கு நான் பல தடவை ஃபோன் அடித்தேன், ஒரு தடவை கூட எடுக்கலை. இருந்தாலும் அடுத்த படத்திற்கு நான் கண்டிப்பாக இப்போவே நான் சொல்கிறேன், அவரோட படத்திற்கு என்னை பயன்படுத்தாட்டியும் அவரோட படத்துக்கு நான் சப்போர்ட் பண்ணுவேன் சார். சரிங்களா? இது நான் வந்து சினிமா மீது நான் வைத்திருக்கிற லவ். இது படம் பைல்ஸ், இது பைல்ஸ் பைல்ஸ்ன்னு தாங்க ஞாபகம் வருது. உண்மையிலே நான் நடந்தது ஒன்று சொல்கிறேன். இந்த படம் நான் நடிக்கிறப்ப படத்துக்கு பேர் வைக்கல, பேர் வைக்காம தான் இருந்துச்சு. அப்புறம் ஒரு கொஞ்ச நாள் கழித்து படத்துக்கு பேர் வச்சுட்டு director நவீன் சார் வந்து எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சார், ஏன்னா ஸ்டில் அனுப்பிச்சிருக்கேன் பாருங்கண்ணே அப்படின்னு. நான் படித்தேன். படிச்சுட்டு அதை நமக்கு இங்கிலீஷ் தான் அரைகுறையில பைல்ஸ்ன்னு படிச்சிட்டேன். படிச்சுட்டு என் கூட இருக்கவன்ட்ட வர காமிச்சேன், இது என்னடா ஒழுங்கா, அப்போ அவனும் பைல்ஸ்ன்னு படிச்சிட்டான். அதுக்கப்புறம் எனக்கே ஒரே டவுட். ஏன்னா இந்த படத்தில் வந்து ஹீரோ மகேந்திரன் வந்து ஃப்ளாஷ்பேக்லேயும் வருவார். அப்போ வந்து ஏதோ பைல்ஸ்னால் ஏதோ ஒரு ப்ராப்ளம் போல், ஸோ அதனால் ஏதோ ரிவெஞ்ச் எடுப்பார் போல் அப்படின்னு நான் நானே ஒரு கற்பனை. ஏன்னா ஆரி உதயகுமார் சார் எல்லாமே இருந்ததுனால அப்போ ஏதோ இப்போ பைல்ஸ்னால் ஏதோ இப்போ ப்ராப்ளம் வந்ததுனால அதனால் வந்து ஏதோ ஆப்ரேஷன் பண்ணி ஏதோ ஒன்று பண்ணுவார் போல் அப்படின்னு எனக்குள்ளே ஒரு ஒரு இதாக இருந்துச்சு. அப்போ நான் டேரக்டர்கிட்ட கேட்டேன், என்ன சார் பைல்ஸ்ன்னு பேர் வச்சுருக்கீங்களே சார் அப்படின்னு. அப்போ அவர் சொன்னார், அண்ணா அப்படி இல்லைண்ணா, அது வந்து பல்ஸ்ண்ணே, இந்த ஆஸ்பத்திரியில் இப்படி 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 போட்டிருப்பாங்கல்ல அதுதானே அப்படின்னாரு. ஸோ இப்படி நான் அரைகுறையாக இங்கிலீஷில் இருந்தாலும் அது வந்து கரெக்டாக எனக்கு சொல்லி புரிய வச்சார் இயக்குனர் அவர்கள். ரொம்ப நன்றிங்க சார். எங்கே இருக்கார்? மிக்க நன்றி. நவீன் சார் வந்து கண்டிப்பாக வந்து இந்த படத்தில் வந்து வின் பண்ணிடுவார். எதை வச்சு தெரியுங்களா? அது நவீன் அப்படின்னு அந்த பேரில் அந்த ஒரு வின் இருக்குது. ஷூட்டிங் ஸ்பாட்டில் அவ்வளவு அற்புதமான டைரக்ஷன் பண்ணார். யார் மீது எந்த கோபமும் படாமல் அவ்வளவு அருமையாக எல்லாத்தையும் அப்படி ஒரு வேலை வாங்கினார். கண்டிப்பாக அவர் பட்ட கஷ்டங்கள் ப்ரொடியூசர் அவருக்கு சப்போர்ட் பண்ணி பண்ணதுக்கு கண்டிப்பாக இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையும். அதே மாதிரி மகேந்திரன் கதாநாயகனாக நடிச்சிருக்கவர். ஒரு ஷாட்டில் director வந்து அவருக்கு வந்து கட் பனியன் கொடுத்தாரு. கட் பனியன் கொடுத்தோன்னா சரின்னு அவர் வாங்கி போட்டார். பார்த்தோன்னா ஆளை காணோம். பார்த்தாக்க ஒரு ஓரமாக போயிட்டு தம்பிள் சேர்த்து இப்படி அடிச்சிட்டு இருந்தார்.
கையில் ஒரு பால் ஒன்று வச்சு இப்படி இப்படி பண்ணிகிட்டு இருந்தார். நான் போய்ட்டு என்ன ப்ரோ அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார், இல்லைண்ணே இந்த மாதிரி கட் பண்ணின்னு போடுறோம், அப்போ ஆர்ம்ஸ்லாம் தெரியணுண்ணே அப்படின்னு சொல்லி சொன்னேன். இது வந்து இல்லை இல்லை நான் சிரிக்கிறதுக்காக சொல்லலாமா, நான் சிரிக்கிறதுக்காக சொல்ல, இது வந்து ஒரு டெடிக்கேஷன். நான் காக்க காக்க படம் நடிக்கிறப்போ சூர்யா சார் ஜோதிகா மேடம் காம்பினேஷனில் நடிக்கிறப்போ கௌதம் மேனன் சார் வந்து சொல்லிவிட்டு ஷார்ட் சொல்லிவிட்டு நேராக மானிட்டர்கிட்ட போய் உட்காந்துட்டாரு. ஹீரோவை காணோம் சார், ஹீரோவை காணோம் அப்படின்னு அப்போ சொன்னாங்க, இல்லைங்க அவர் இப்போ புஷ்அப் தண்டெல்லாம் எடுத்துகிட்டு இருக்காருங்க அப்படின்னு. ஏன்னா அது கன் எடுத்து இப்படி வைக்கும்போது அந்த இதெல்லாம் அப்படி தெரியணும் அப்படின்னு. ஸோ அப்படி ஒரு டெடிக்கேஷனோட உள்ள மகேந்திரன், ப்ளீஸ் ஒரு ஒரு கைத்தட்டலுக்கு கொடுங்களேன். என்னை விட சீனியர் தான் மகேந்திரன், இருந்தாலும் அந்த டெடிக்கேஷன் எனக்கூட இல்லை. அப்போ பாருங்கள், அப்போ நம்ம ஒரு ஹீரோ அப்படின்றப்போ ஆடியன்ஸ் பார்க்குறப்போ நம்ம அதுக்கு ஒரு முன்னுதாரணமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி. ஏன்னா இப்போ உள்ள நடிகர்கள் என்ன பண்ணுவாங்க, காலையில் வந்தோடனே அந்த ஹோட்டலில் பரோட்டா சொல்லு, இந்த ஹோட்டலில் ஆட்டுக்கால் பாயா சொல்லு அப்படின்னு சொல்லி தொப்பு தொப்பையும் தொந்தியுமாக தான் இருப்பாங்க. ஸோ அப்படி இருக்கிற காலகட்டத்தில் இப்போ உங்கள் இப்போ கூட அந்த சாங்கில் கூட பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு விஜய் சார் தான் ஞாபகம் வந்தார். ஸோ அந்த மாதிரிலாம் அவர் வந்து ஸ்டெப்பு போட்டிருந்தார். அவருக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். அப்புறம் கும்கி அஸ்வின், அந்த தம்பியை பற்றி பேசுகிறதுக்கு ஒன்றும் இல்லை. ஏன்னா அடுத்து ஒரு ப்ரொடக்ஷனில் ஒரு படம் முடிச்சிட்டாங்க. அந்த டேரக்டரும் தெரிஞ்சவர், ப்ரொடியூசரும் தெரிஞ்சவர், என்னை பயன்படுத்தலை. அந்த படம் ஆடியோ ரிலீஸ் அப்போ அவனுங்க வந்து உன்னைய பற்றி பெருமையாக பேசுவாங்க, அப்போ நீ பேசிக்க சரியா. அந்த கும்கி அஸ்வின் கூட இந்த படத்தில் நடித்ததில் ரொம்ப சந்தோஷம், நல்லா கோஆப்ரேட் பண்ணாப்புல. உங்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். அப்புறம் தம்பி சரத்து எப்போவுமே ஜிம்மில் இருந்து தான் வீடியோவாக போட்டுட்ருப்பான். இங்கே வந்து என்னென்னவோ போடுறான். நீ பரவாயில்ல, நீ வந்து அந்த சேனல்லேருந்து தான் வந்தேன்னு அடிக்கடி நிரூபிச்சிட்ருக்க. மொக்க காமெடியாக இருந்தாலும் உன்னை நான் கைத்தட்ட வச்சுருந்தேன் பாத்தியா, மிக்க நன்றி, சூப்பர்பா, வாழ்த்துக்கள். அப்புறம் இபி சுந்தர் சார், அவர் வந்திருக்காரா என்னன்னு தெரியல, வந்திருக்காரா? ரொம்ப தங்கமான மனிதர். எப்போ ஃபோன் பண்ணாலும் ஆனால் லொக்கேஷன் பார்த்துன்னு இருக்கேண்ணா அப்படின்னுவார். முந்தா நாள் ஃபோன் பண்ணேன் நைட்டு ரெண்டு மணிக்கு, சார் எத்தனை மணிக்கு சார் ப்ரோக்ராம் வரணும்னு. அண்ணே நான் வந்து லொக்கேஷன் பார்த்துன்னு. என்னண்ணா நைட்டு ரெண்டு மணிக்கா அப்படின்னு. இல்லைங்க director சொன்னார் நைட்டில் ரோடு எப்படி இருக்குன்னு பார்க்கணும், அது வீடியோ எடுத்து அனுப்புங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். ஸோ இது எதுக்காக சொல்கிறேன்னா, சிரிக்கிறதை விட அப்படி ஒரு டெடிக்கேஷனோட ஒரு இபி கிடைக்கணும் அப்படின்றதுக்காக சொல்ல. தயவு செஞ்சு அவருக்கு ஒரு கிளாப் கொடுங்களேன் சார். கிளாப்லாம் சொல்லிங்க, அடுத்த படத்தில் மறந்துடாதீங்க. ஓகே. அப்புறம் தங்கச்சி அர்ச்சனா, அதாவது என்னை பற்றி நிறையா பேர் என்னப்பா ஏதோ கோமாளித்தனமாக ஏதோ ஒன்று அப்படி பேசிதான் கமெண்ட்டில் அது எல்லாம் திட்டுவாங்க. ஆனால் தங்கச்சி அர்ச்சனாவுக்கு தெரியும். நான் நானும் அர்ச்சனாவும் பிக் பாஸில் இருக்கும்போது நூறு நாள் ஒன்றாவே இருந்தோம். இது சொல்லாமல் என்னன்னு தெரில, இருந்தாலும் சொல்கிறேன். என்னை வந்து ஏதோ அப்படி இப்படின்னா பெண்களை அப்படி இப்படின்னு ஏதோ இது பண்ணியிருந்தீங்க இல்லையா, அந்த தங்கச்சிக்கு தெரியுங்க.
அந்த தங்கச்சிக்கு பெண்களுக்கான அந்த வயிறு வலி வந்தப்போ அப்போ என்கிட்ட வந்து சொல்லும், அண்ணே சுடுதண்ணி வச்சு கொடுங்கண்ணே அப்படின்னு. அங்கே அவ்வளோ பேர் இருந்தாங்கல்ல. அப்போது என்ன ஒரு கூட பிறந்த அண்ணனாக நினச்சி ஏன்னா பல பேர் என்னோட நடவடிக்கையை பார்த்து இவன் ஏதோ அப்படி போலப்பா அப்படி பண்ண போகிறேன். அந்த தங்கச்சிக்கு தெரியும். ம் ஒரே தட்டில் சாப்பிடாத குறை தான் அப்படி இருந்தான் பிக் பாஸில். இப்போ உள்ள பிக் பாஸ் அது வேற. அப்படி இருந்தங்க. அர்ச்சனா, நீ வாழ்த்த வந்ததில் ரொம்ப நன்றி. உன்னோட ஆசீர்வாதத்தில் உன்னோட ரசிகர்கள் சார்பாக கண்டிப்பாக இந்த படம் வந்து மிகப்பெரிய வெற்றி அடையும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஓரளவுக்கு எழுதி வச்சதெல்லாம் படித்தாச்சு. சரி சரி, ஓகே, மிக்க நன்றி. தம்பி கீழே இறங்கு, தம்பி கீழே இறங்குப்பா, ப்ளீஸ் கீழே இறங்குப்பா, தம்பி கீழே இறங்குப்பா ப்ளீஸ், தம்பி கீழே இறங்குப்பா ப்ளீஸ்.
அண்ணா அவங்க உங்களை இறங்க சொல்கிறாங்கண்ணே.
நீ கீழே இறங்குனாதான், நீ கீழே இறங்குனாதான் ஃபைல்ஸ் படத்துக்கு டிக்கெட் உனக்கு ஃப்ரீயாக தருவேன். தயவு செஞ்சு கீழே இறங்குங்க. மறுபடியும் பார்த்தீங்களா? எனிவே இன்னைக்கு நான் திட்டு வாங்குறது உறுதின்னு தான் நினைக்கிறேன். ஏடா கூடமாக எதுவும் போட்டு விட்றாதீங்கப்பா. நான் எப்போவுமே விஜய் சாரோட ரசிகர் தான், சரிங்களா? அப்படி போடாதீங்கப்பா, நீங்கள் எதனா ஒன்று போட்டு விட்டுறீங்க. இன்ன வரைக்கும் இந்த கூலுன்னு பேர் வர்றதுக்கு காரணம் விஜய் சார் தான். அது நிறையா பேருக்கு தெரியுமா இல்லைன்னு தெரியல. துள்ளாத மனம் துள்ளுலேருந்து இந்த டாலர் தான் போட்டிருக்கேன். இது எதுக்காக சொல்கிறேன்னா, இப்போ விஜய் சார் எதுனா ஒன்று பண்ணாக்க அதை வச்சு ஏதோ ஒன்று போடுறாங்க, ஒரு வருமானம் வருது அவங்களுக்கு. அது மட்டுமா, தொப்பி விற்கிறாங்க, விஜய் சாரோட கட்சி பேர் போட்டு துண்டு விற்கிறாங்க, அவங்களுக்கு ஒரு பயன் இருக்குது. அப்போது அவங்களுக்கெல்லாம் பயன் இருக்கிறப்போ இந்த கூல் சுரேஷ் விஜய் சாரோட ரசிகனாக இருக்கிற நான் நான் பயனடையக்கூடாதா? விஜய் சார்னால இந்த pulse பட தட்டு, இந்த pulse படத்துக்கு விஜய் சார்னால ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடாதா? சொல்லுங்க. ஏதோ ஒன்று எழுதுங்க சார், ஏதோ ஒன்று எழுதுங்க. நான் அதை பற்றி எதுவுமே சொல்லலை. எந்த பிரச்சனை வந்தாலும் அதை சந்திக்கிறதுக்கு தயாரிப்பாளரும் ஜெயிலுக்கு போகிறதுக்கு பேர் என்ன, நவீன் சாரும் ரெடியாக இருக்கிறாங்க. நீங்கள் முடிஞ்சால் தில் இருந்தாக்க pulse படத்தோட இயக்குனர் மேலேயும் தயாரிப்பாளர் வந்திருக்காரா அவர் மேலேயும் நீங்கள் எதனா ஒன்று பண்ணி பாருங்கள் பார்ப்போம். என்ன எதுவும் பண்ணாதீங்கப்பா, நான் அப்பாவி, சரிங்களா? உங்களையெல்லாம் சந்தித்ததில் ரொம்ப சந்தோஷம், நன்றி.
மிக்க நன்றி. அடுத்ததாக எல்லாருமே இவரை பற்றி பேசினாங்க, டிஓபி அவர்கள் தான். அண்ட் வந்து ஃப்ரேம்ஸ் ஆகட்டும், ஒரு ஒரு கலர்ஸ் ஆகட்டும், எல்லாமே சாங்ஸ் அண்ட் ட்ரெய்லர்ல நமக்கு தெரிஞ்சது எவ்வளோ ஒரு நுணுக்கமாக பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு. டிஓபி ரவி வர்மா கே அவர்களை பேச அழைக்கிறேன்.
Good evening. Thanks எல்லாருக்கும். Thanks தான் சொல்ல முடியுங்க. நவீன் சாரும் சரி, uh, மகி ப்ரோ, அஸ்வின், சரத் அண்ணன், பெரிய அண்ணன் இருக்கார், அவர் தான் பெரிய ஆள் அங்கே. அண்ட் எல்லாருமே கோஆப்ரேட் பண்ணதுக்கு ரொம்ப thanks. பாருங்கள். And all the best Abhishek. Thank you, thank you.
மிக்க நன்றி. அடுத்ததாக கதாநாயகி ரிஷிகா ராஜ்வீர் அவர்களை பேச அழைக்கிறேன்.
Hi, good evening everyone. I'm Rishika Rajveer and this is my first Tamil film. I would like to thank my director, my co-actor, producer and whole team for trusting me and supporting me through this project. Thank you so much for being here today. Thank you.